அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து நம்ம கிட்ஸு ட்ராயர் கட்டிங் பார்க்க போகிறோம் வீடியோ. ஃபஸ்ட்டு துணியை மடக்கிக்கணும். ரைட் சைட்லேருந்து மடக்கிக்கணும். நல்லா துணியை ஈவனாக வச்சுக்கணும். அப்புறம் கீழேருந்து மேலே பாட்டிக்கும் மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு துணியெல்லாம் கரெக்டாக இருக்கா, பிசுறு இல்லாமல் வச்சுக்கணும். துணியை கரெக்டாக நவராமல் கொள்ளாமல் ஒரே மாதிரி இருந்தால் தான் நமக்கு தைக்கிறது கரெக்டாக வரும். இதில் வந்து நம்மளை பார்த்த மாதிரி உள்ள பக்கம் வந்து ஃபோல்டிங் பண்ணியிருக்கணும், மடக்கி இருக்கணும். அது மூணு பக்கம் வந்து நமக்கு மூணு பக்கமும் வந்து ஓப்பனில் இருக்கணும். ஃபஸ்ட்டு ட்ராயரில் வந்து நம்ம அளவு எடுத்துக்கணும். இப்போ ட்ராயரை போட்டுக்கிட்டு அளவு எடுக்க ஆரம்பிக்கணும். ட்ராயரை வந்து மடக்கி இந்த மாதிரி நான் வைக்கிற மாதிரி ட்ராயரை மடக்கி வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கரெக்டாக வச்சுக்கணும். ட்ராயரை வச்சுக்கிட்டு உயரம் இப்போ பார்க்க போகிறோம். டேப்பை எடுத்துக்கிட்டு உயரத்தை பார்க்க போகிறோம். இப்போ கரெக்டாக அந்த மேலே இருக்குல்ல, கரெக்டாக வைக்கணும். அதில் கரெக்டாக வச்சு கீழே வரையும் வச்சா 9 இன்ச்சு இருக்குது. 9 இன்ச்சு இருக்குது. அதோட எலாஸ்டிக்கு 1 இன்ச்சு விடணும். எலாஸ்டிக் விட்டுட்டு கீழே மடக்கி தைப்போம். அதுக்கு 1 இன்ச்சு விட்டால் 11 இன்ச்சு வருது. மொத்தம் உயரம் வந்து 11 இன்ச்சு. இப்போ நம்ம துணியில் வந்து அந்த 11 இன்ச்சை 11 இன்ச்சை வச்சு ஒரு டாட் வச்சுக்கணும். நம்ம 11 இன்ச்சு வருது பாருங்கள். கரெக்டாக துணியை வந்து வைக்கிறப்ப கரெக்டாக வைக்கணும். வச்சு 11 இன்ச்சு அளவுக்கு டாட் வச்சுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் தள்ளியும் உங்களுக்கு நேராக வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் தள்ளியும் நான் காட்டுறேன். தள்ளியும் அதே மாதிரி 11 இன்ச்சுக்கு வந்து நம்ம டாட் வச்சுக்கணும். அதுலேருந்து நேராக கோடு போட்டுக்கணும். நான் வந்து கையில் போடுறேன். உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கீங்கன்னா கோடு ஸ்கேலில் போடுங்க. ஸ்கேலில் போட்டால் நேராக வரும். அடுத்தது வந்து நம்ம அகலத்தை எடுக்க போகிறோம். அகலம் வந்து எப்பயுமே மேலே எடுக்கக்கூடாது, கீழே தான் எடுக்கணும். இந்த கிராஸ் வருது பாருங்கள், அதோடு சேர்த்து தான் எடுக்கணும். அப்போ தான் அளவு கரெக்டாக வரும். அந்த தையல்லேருந்து வைக்கணும். தையல்லேருந்து கரெக்டாக அளவு வச்சு அந்த அடுத்த தையல் இங்கே கிராஸ் கிட்டே இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு புரியறதுக்காகவே இப்போ நேராகவே போட்டு எடுக்கிறேன். இப்படி போட்டால் உங்களுக்கு இப்போ புரியும். அந்த தையலில் வைக்கணும் ஃபஸ்ட்டு. தையலில் வச்சுட்டு அதுலேருந்து இந்த முடியுது பாருங்கள், தைய வருது பாருங்கள், அடுத்த தைய அது வரையும் வச்சா 7 இன்ச்சு இருக்குது. 7 இன்ச்சோட ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டால் 8 இன்ச்சு. இப்போ அகலம் வந்து 8 இன்ச்சு. 8 இன்ச்சு வச்சு டாட் போட்டுக்கணும்.
8 இன்ச்சு வச்சு டாட் போட்டுக்கோங்க. கீழே தான் போடணும் டாட்டு. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு உங்களுக்கு ஏற்ற மாதிரி டாட் போட்டுக்கோங்க. அது கோடு நேராக வரணுங்கிறதுக்காக தான் இடைக்கு இடை நான் அந்த டாட் போடுறேன். போட்டுக்கிட்டு அதே மாதிரி கோடு போட்டுக்கணும். நீங்கள் ஸ்கேலாலே போட்டுக்கோங்க. அதே மாதிரி நடுப்புற ஒன்று போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கிராஸ் ஆகாமல் நேராக வரும் கோடு வந்து. இப்போ ஸ்கேலாலே போட்டுக்கலாம். எனக்கு பழகிருக்கனால நான் கையாலே போடுறேன், நீங்கள் ஸ்கேலால் போட்டுக்கோங்க. போட்டால் கரெக்டாக வரும். அடுத்து வந்து கீழ் கால் அகலம், கீழே கால் விட்றோம்ல, அங்கே வந்து கீழ் கால் அகலம், கீழ் கால் அகலம் வந்து அந்த தையல்லேருந்து இந்த தையல் வரையும் வைக்கணும். வச்சா 6 இன்ச்சு வருது. 6 இன்ச்சோட 1 இன்ச்சு வந்து தையலுக்கு விட்றோம். மொத்தம் கீழ்கால் அகலம் வந்து 7 இன்ச்சு. 7 இன்ச்சு வச்சு கோடு டாட் போட்டுக்கணும். டாட் வந்து கீழே தான் போட்டுக்கணும். டாட் போட்டுக்கிட்டு எலாஸ்டிக் விட்டோம்ல, எலாஸ்டிக்கு வந்து 1 இன்ச்சை மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சு எலாஸ்டிக் 1 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்கேலால் கோடு கிழிச்சிக்கோங்க. அங்கேயும் ஒரு கோடு கிழிச்சிக்கோங்க. அடுத்து கீழே மடிப்பு கூட்டோம்ல, மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு. அதே மாதிரி கீழேயும் மடிக்க தைக்க 1 இன்ச்சுக்கு டாட் வச்சுக்கிட்டு நமக்கு கோடு போட்டுக்கணும். நீங்கள் ஸ்கேலால் போட்டுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு இப்போ புரியும். ஸ்கேலால் போட்டுக்கிட்டால் தான் 1 இன்ச்சு லாஸ்ட் வரையும் போட்டுடணும். இப்போ இங்கே இருக்கிற கீழே கீழ்கால் அகலம் எடுத்தோம்ல, அதுலேருந்து ஒரு கோடு போட்டுக்கணும். அந்த மடிப்பு கூட்டதும் அதோடு சேர்த்து கோடு போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம கிராஸ் எடுக்க போகிறோம். இந்த வருதுல வளைவு மாதிரி, அதுதான் கிராஸு. அந்த இடம்தான் கிராஸு. அங்கே அந்த தையல் இருக்குது பாருங்கள், அந்த தையலில் வச்சு கீழே வரையும் அந்த கரெக்டாக அளவு வைக்கணும். இழுத்து கொஞ்சம் லைட்டாக இழுக்கணும், ரொம்ப இழுக்கக்கூடாது, அளவு மாறிடும். வச்சா 2.75 அளவு வருது, 2.75 இன்ச்சு வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தையலுக்கு வந்து 1 இன்ச்சு விடணும். தையலுக்கு விட்டால் 3.75 இன்ச்சு, 3.75 இன்ச்சு அளவு அந்த எலாஸ்டிக் நம்ம மடித்து தைக்க வச்சோம் பாருங்கள், அந்த மடித்து தைக்க வச்சதுலேருந்து வைக்கணும். ஏன்னா ஏற்கனவே 1 இன்ச்சு விட்டுட்டோமா நம்ம தையலுக்கு மடிக்கன்னு, தையலுக்குன்னு.
3.75 இன்ச்சு நம்ம போட்டுக்கணும், டாட் வச்சுக்கணும். அப்புறமா சைடு அகலம், சைடு அகலம் வந்து கிட்ஸுக்கு வந்து 1.5 வரும். அது அளவு மாற மாற அரை இன்ச்சு கால் இன்ச்சு கூட ஏறிக்கிட்டே வரும். கீழேயும் டாட் வச்சுக்கிட்டு மேலேயும் 1.5 இன்ச்சு வந்து அளவு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நேராக கோடு கிழிச்சிக்கணும். நேராக கோடு கிழிச்சிட்டு அந்த கிராஸ் எடுத்தோம்ல அந்த அளவோட கோடு கிழிக்கணும். அடுத்தது இந்த அரை இன்ச்சு அதுலேருந்து வச்சு அரை இன்ச்சு வளைச்சி கொண்டு வரணும். வளைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும், வளைச்சி கொண்டு வந்துடணும். வளைவு கரெக்டாக வரணும். வளைவு வச்சுக்கிட்டு இந்த கீழ்கால் அகலத்துக்கும் கீழ்கால் அகலம் அந்த மடிக்கிறதை விட்டுறணும். மடிக்கிறதுக்கு மேலே வச்சோம் பாருங்கள், கரெக்டான அளவுலேருந்து அந்த மேலே கிராஸுக்கு அளவு எடுத்தோம் பாருங்கள், அதுலேருந்து நேராக அந்த கிராஸாக ஒரு கோடு, அதுக்கு நேராக ஸ்கேல் வச்சே நீங்கள் போடுங்க. ஸ்கேல் வச்சு போடுறது இன்னும் புரியும் உங்களுக்கு. அப்புறம் கீழே தைக்கிறதுக்கு புரியணுங்கிறதுக்காக ஒரு கிராஸாக ஒரு இது, அது மடக்கிறப்போ அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் நல்லா இதுதான், அவ்வளோதான். ட்ராயருக்கு உள்ள அளவு வந்து இதுதான். இப்போ வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறது நீங்கள் இங்கே கீழே வச்சும் கட் பண்ணலாம், மேலேருந்தும் கட் பண்ணலாம். அது வந்து இந்த பிசிறு தட்டாமல் கட் பண்ணணும்.
ஐயோ, இவனை யார்?
பிசிறு தட்டாமல் கட் பண்ணணும். அந்த நம்ம ஒரு இது கூட மாறக்கூடாது. அதை வளைச்சி கொண்டு வந்து, இந்த வளைவு இருக்குது பாருங்கள், வளைச்சி கொண்டு வரணும் வளைவை. அங்கே வந்து கட் பண்ணிடக்கூடாது, எக்ஸ்ட்ராலாம் கட் பண்ணிட, கரெக்டாக அந்த தையல்கிட்ட கரெக்டாக கொண்டு வரணும். நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, அதுக்கிட்ட கரெக்டாக கொண்டு வந்து மேலே வரையும் வரணும். அந்த எலாஸ்டிக்கும் சேர்த்து வெட்டணும். இப்போ எலாஸ்டிக்கும் ஒரு 1/4 இன்ச்சு கூட வச்சுக்கணும். ஏன்னா நம்ம உள்ளே மடக்கி தைப்போம், அதனால் 1/4 இன்ச்சு கூட வச்சு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணியாச்சா? இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த ஓரம் வந்து நான் ஓப்பனாக இருக்கணும்னு, அது ஓப்பனாக இல்லைல்ல, இப்போ அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அது ஒரு சைடு மூடி தான் வரும் துணி நம்ம மடக்கிறப்ப. அதை வந்து இப்போ ஓப்பன் ஆக்கிக்கணும். அது கரெக்டாக அந்த கோடு வருது பாருங்கள், அதனால் நான் கரெக்டாக அந்த கோட்லேயே கட் பண்ணிட்டேன். இப்போ தனித்தனியாக வந்துடும். அது ஓப்பனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் துணி ஃபஸ்ட்டு வைக்கிறப்பே சொல்லியிருப்பேன், 3 பக்கம் ஓப்பனாக இருக்கணும், ஒரு பக்கம் நம்மளை பார்த்த மாதிரி உள்ள பக்கம் ஃபோல்டிங் மூடி இருக்கணும், பாக்கி 3 பக்கமும் ஓப்பனாக இருக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து முடிஞ்சிருச்சு, கட் பண்ணி முடிச்சாச்சு. இனிமேட்டு தைக்கிறது தான். தைக்கிறது வந்து இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் போடுறேன் தைக்கிறத. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இனிமேட்டு தைக்கிற வீடியோ வந்து அடுத்த தடவை.